அலா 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 அலா.
ஐயோ செவிடாளுக்கு வெறி எடுத்துக்கிறதுமா கடவுளே.
ஐயோ ஐயோ, அத்தை கொடுக்குறான், இத்தை கொடுக்குறான், இத்தை கொடுக்குறான், இத்தை கொடுக்குறான். எத்த தண்டை கொடுக்காதுக்கிறான். உன்னை கொஞ்சம் ஏமாந்தா அந்த திருட்டு என் சக்கரத்தை நாட்டிய எழுதி வாங்கி போயிட்டு இருப்பா பொழுது.
ஆடி விதி இல்லாத பொண்ணா இது வர
யாருடா? யாரு? யாருடா? யாரு? யாரா பட்ட? யாரா?
புட்டு நான் அப்படியே வாயில போட்டுக்கிட்டே இப்படியா வெறி எடுத்துக்கணும். அழிவா விதி இல்லாத பொண்ணு இவன் ஏன் கட்டி கிடக்குற போயிட்டு வெளியா? ஒரே தங்கச்சிக்கு அவன் அண்ணன் யானை மேல பால் குடிக்கும் பால் என்ன அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற நீ துணிக்கு அந்த தானே இது.
வாயா வாடா, பாக்குறியா? பாக்குற?
ஐயோ
ஏண்டா ஏண்டா என்ன வித்தியாச பொண்ணுன்னு சொல்றீங்க? சொல்ல மாட்டா அந்த வார்த்தை தகுமா? இந்த நாட்டுக்கே மகாராணி நான்தாடா.
பால் குடிக்கிற பாலாடை தங்கத்துல பொம்பளை கட்டிக்கிற செவடி ஆனா உன்னாண்ட
இன்னொன்னு சத்தியமா வலிக்குது,
சத்தியம் செவடியாக்கு சத்தியம் பண்ண தப்பா.
உன் மேல சத்தியமா வலிக்குது.
என்ன துணி கஞ்சியா வலிக்குது?
ஏண்டா அந்த சக்காலத்திய எவ்வளோ ஒரு ஆணு உருண்டா ஊசிடா கெட்ட கேடு.
தங்கத்துல ஊசி என்னத்து துணி தச்சு தங்கத்துல கூட ஊசி தருவாங்க.
ஐயோ ஐயோ
பால் குடிக்கிற பாலாடை உன் வயிற்றுல குழந்தை பிறந்தா யாமாடி மேல போட்டுக்கணும். சல்ல குஞ்சு சேட்டு குஞ்சு
மூமடி மேலியா? அடா அதோட ஒண்ணுமே இருந்தா அதுவும். ஏன்டா பட்ட அவன் என்னடா கேக்குறான்? அந்த ஆளு எடுத்து தரானே, நீ கேட்க மாட்டியா?
ஏந்தால
அது மாதிரிதான் அவனடா அவனடா அவனடா.
ஐயோ தெரிஞ்சு செத்தபடியா போலுக்குது மாதிரிவா. ஏன் வரட்டும் நீ வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் வரட்டும், இன்னைக்கு வரட்டும்.
நீ தானடா, நீ வரட்டா
ஒண்ணு ஐயா
அலங்காரி, அலங்காரி.
வாங்க. ஆமா, உங்களுக்கு கறி குழம்பு வச்சிருக்கேன், மீன் குழம்பு வச்சிருக்கேன், முட்டை வச்சு வச்சிருக்கேன், சாதம் கூட வறுத்து வச்சிருக்கேங்க.
அப்பா ஐயோ
அப்படியா?
ஆமாங்க
என்ன ஒரு பணிவை, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயடா. சீதையின் மறு பிறவியடா என் மனைவி.
ஆமாங்க.
எப்பா
குடும்பத்தின் குத்து விளக்கடா.
ஐயோ இன்னார இட்டு போய் எத்தனை பேர் குத்தி வந்தோம்
ஐயோ என்னடா என்னடா சொல்ற? யார?
கொட்டா விட்டு வெளியே போல போறா.
கடவுளே. வாயை திறந்தா குடும்பம் கட்டுப்படும் பழுகுதம்மா. நான் எவ்வளவு தான் போட்டு
இந்த உருவத்தை பார்த்துதான் நான் மயங்கி விட்டேன்.
உன் தங்கச்சிக்கு
ஐயோ எனக்கு ஆமா, நீங்க பால் சாப்பிட்டீங்களா?
என் தங்கை
காஃபி சாப்பிட்டீங்களாங்க?
தலக்காணி மந்திரம் ஏத்துறப்பா.
ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களா? என்னங்க சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரேங்க.
தலக்கா ஆதி மந்திரத்தை
ஐயோ, இவளை நான் திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம், நான் செய்த பாக்கியமடா.
ஆமாங்க.
பொழுது வெஞ்சா தெரிய போகுது பாரு.
என்னங்க உங்களுக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாதுங்க.
உனக்கு ஒன்னென்றால் எனக்கும் தாக்க முடியாது சொல்ல.
ஐயா நல்ல தங்காவுக்கு இந்த சீர்வன்
ஏய் என்னடா என்ன ஏன் நாத்தனா இருக்கு செஞ்சாங்கடா அதனோட குறை. என் வீட்டுக்காரு அண்டாவில இருந்து குண்டா வெளி எட்டு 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 பாத்திரம் நிறைய கொடுத்துருக்காருடா. அது மட்டுமா லாரி லாரி ஏத்தி அமைச்சிருக்காங்கடா என் நாத்தனாருக்கு.
நீ என்ன தேவை?
நான் சொன்னடா என் வீட்டுக்காரன்ட, நான் சொல்லி அமுச்சு விட்டுருக்கிறேன். என்னடா அதுல குறை? என்ன குறை கண்டுட்டேன்?
சரி எம்மா போற
அதுல போய் குறைன்னு சொல்றாங்க. சொல்லலாமா அந்த வார்த்தையாம?
சொல்லாமடா கொரோனா, சொல்லாமடா கொரோனா.
நான் ஏமா எங்க போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு ஏறுறாங்க.
எப்படிப்பட்ட தங்க குணம் வருமாடா? நலாயிரின் மறு பெருமையடா என் மனைவி.
ஐயோ
என்னங்க
ஐயோ என் செல்லமே, உன்னை திருமணம் செய்து கொண்டது நான் செய்த பாக்கியம்.
அது மட்டுமாங்க
எப்பா என் ராஜா என் செல்லம், ஒரே தங்கச்சிக்கு யானை மேல குதிரை மேல கொடுத்த
என் சொப்புவாயி.
ஆமா,
அவ ஆத்தா விட்டு அவன் என்ன எடுத்தான்னு கேள.
டேய் டேய் டேய், குறை சொல்லமா நீ?
தாலி ஆத்தா தங்கச்சி ஏத்தான் கட்டியாந்தான்.
ஏன்டா என் கணவர் சம்பாதிச்சுடா, என் மாமனார் சம்பாதிச்சதுடா, நான் உக்காந்து சாப்பிடுவேன்டா.
டேய் டேய் டேய், என் சொத்துனா அவ சொத்துனா? ஆ
நான் உட்கார்ந்து சாப்பிட்டா உனக்கு என்னடா?
என்ன என்ன செஞ்சு வச்சுக்கிற உக்காஞ்சி சாப்பிடுவேன்.
உனக்கு
அலங்காரி அவன் கிடக்கிறான் பாரு.
சைலன் நான் டிவி உள்ள சண்டை போடுகிறீங்க.
அலங்காரி இருந்தாலும் எனக்கோ பசி எடுக்கின்றது.
என்னங்க பசிக்குதாங்க?
இப்பொழுது நான் உணவு அருந்த வேண்டும்.
என்னங்க வகை வகையா.
அம்மா அம்மா நீ போய் ஏற்பாடு பண்ண, நான் ஐயாவோட பேசிட்டு வரேன்.
ஐயோ உன்னமே நான் விட மாட்டேன், உன்னமே நான் விட மாட்டேன்.
நான் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
என்னங்க
எப்படியா முண்டை உண்மையை சொல்ல விட மாட்டேன் போல.
நாம் இருவரும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும்.
என்னங்க உங்களுக்காக வகை வகையா சமைச்சிருக்கேன், வாங்க புறப்படலாம்.
அப்படியா? வாடி செல்ல வாடி.
எப்படியா பேச்சு கிடக்குத?
நானா யாரா?
நான் ஏறி பாக்குறேன், நீ உட்காரு.
பாரு யாரு யாரா?
தேவடியா நான் பாக்குறேன், நீ ஏன் கவலைப்படுற? அம்மா
சரி ஏறி பாரு, எங்க வராரு பாரு.
என்ன யாரு சொல்லி தடுக்குது நம்மள? முன்னாடி தூக்காத, முன்னாடி தூக்கு. தெரியலடி கண்ணு.
நல்லா பாடுறா பாடுறா.
ஐயோ கடவுளுக்கு ஏன் சொன்னா கத்த சீன்னு தெரியல. நீ
என்னத்த பாருடா,
என்னவோ வம்பு வச்சுக்க போற போய் வெளியே போய் அங்கிட்ட.
பாரு செல்லம்.
ஐயோ அம்மா ஏறி பாரு.
என்னடா வராரா வராரடா வராரா? என்ன
ஐயோ ஏழு வீட்டுக்காரர் வர போடுது உனக்கு. என்ன தம்மா தம்மா துண்டா வர்றாங்க ஏழு வீட்டுக்காரன்.
நான் டவுன் பஸ் தானே.
போய் ஏறி பாரு.
நானும் பேருக்கு மாட்டேன். நீங்க பொம்பளைங்க என்ன
இருக்காதுடா உனக்கு. என் சுவாமி வராரா?
பாரு, ஏழு பேரை பிரிஞ்சு வராரு.
என் கணவர் வராரடா?
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வராரு. ஏழு வீட்டுக்காரர் வராங்க பாரு.
சரி நான் பாக்குறேன்டா. டேய் ஒண்ணும் தெரியலையேடா, ஒண்ணும் தெரியலையே.
நல்லா பாரு,
நல்லா பாக்கவா? தோட முடையில அடிப்பேன்.
ஜட்டி போற பழக்கம் கிடையாது.
ஏன்டா யாரோ ஐயோ என்னடா பண்ணி குட்டி கூட்ட மாதிரி யாரோ வருது, யாரும் தெரியலையே. டே பையா வாடா இங்க, வாடா இங்க, வாடா.
என்னடியா?
டேய் அங்கொருத்தி வருகிறார் பாடுற பையா.
ஆ ஆ
சுமிர்தம் சுமிர்தம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ
அங்கோருத்தி அங்கோரு
அங்கோருத்தி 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 அங்கோருத்தி.
அங்கொருத்தி வருகின்றாள் என் குடிக்கு சகனி போல, அவள் தான்டா நல்ல தங்கா. ஆ.
ஐயோ எப்படி முன்ன என்னத்த வாரி உள்ள வச்சுக்கிறா தெரியலம்மா. மாறு அப்படி பின்னு விட்டு போச்சு. அம்மா யாரு வார்த்தை
டே பையா ஐயோ அங்கெல்லாம் ஆடுதே, அங்கெல்லாம் கொதிக்குதே, நெஞ்சாகலாம் துடிக்குதுடா.
எழுந்துரு. ஸ்க்ரூ போட்டு ஆறு இடத்துல ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி நான் கவலைப்படாது. என்ன நல்ல தங்க வராளா?
தர வரலடா, நல்ல தங்க வரலையே.
பிறந்த பொண்ணு இத்தனை ஆண்டு காலமா வராதா?
அது மட்டுமா?
ஏழு மக்களை வச்சுக்கிறோம்.
ஏ அவளுக்கு என்னடா கொடுக்கல?
என்ன பண்ணும்?
ஏழு புள்ளிகளை கூட்டுக்கணும், நல்லா பண்ணி போட்ட மாதிரி வராளே, அவளுக்கு என்னடா கொடுக்கல? ஆண்டாவளை ஓரெட்டு, குண்டாவளை ஓரெட்டு, அது மட்டுமா லாரி லாரியா ஏத்தி ஏத்தி வாமிச்சமே.
யானை மேல குதிரை மேல வாரி வா.
ஆடா
பிறந்த பொண்ணு இத்தனை ஆண்டு காலம் வராதா?
அது மட்டுமா?
காய் விடு வரா
ஏண்டா பொம்பளையா பிறந்தவன் புடிச்சு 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 பார்த்து கூட மாட்டேன்டா.
இல்ல.
வாரி வீசனா இந்த கைத்தான் இந்த தேவடி ஆளுக்கு இந்த கெத்தாண்டா.
ஏன்னா ஒரே ஒரு அண்ணன் இந்த ஒரு தங்கைக்காக எவ்வளவு பொன் பொருள் கொடுத்தாங்க.
என்ன கொடுக்கல சொல்லு
அண்ணா போதும் அண்ணா, நீ இருந்தா என்ன பண்ண, நல்லா வாழணும், நாளைக்கு வந்தா நல்லா உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு வச்சுட்டு போகணும் அண்ணனுக்கு.
நினைச்சு பார்த்தாலா?
ஏன்னா பால் கொடுக்குற பாலாடுனா நான் மோரு குச்சனு எல்லாத்தையும் வலிச்சு போனால கார்த்தி மாசம் ஆகக்கூடாது. ஆஹ் போன போற சும்மாக்கிற ஆளுங்களா வீட்டுக்காரங்கிட்ட படுத்து புள்ளைய வாங்கிக்கிறது வாங்கி எடுத்தவனே.
என்னடா? ஆமா
ஏன்னா ஏயா மாத்த பூ முடிக்கணும் ஒன்பதாம் மாசம் வேலை காப்புனா எனக்கு யானை மேல குதிரை மேல எடுத்த வந்து சாய் வாங்கினான்.
ஐயோ ஐயோ அப்பா,
அவன் கடை வாங்கி ஃபைனான்ஸ் கட்ட முடியாதோ வண்டியை தூக்கி போய் ஒரே தங்கச்சி கஷ்டப்படுவாள்னு கஷ்டப்ப ஏன்னா மோந்திரம் இன்னும் கொஞ்சம் பெருசா எடுத்தாந்துருக்கலாமே. கேட்டுக்க கதையை. மோந்திரம் அவன் கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி வாயாரான், ஏதோ இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பெருசா எடுத்தாந்துருக்கலாம். நான் மோந்திரம் அது மட்டுமா, புள்ள பத்த உடனே புள்ள பத்த உடனே
ஏன்னா இவன் சம்பாரிச்சாலையா சொல்லுடா.
சலு நம்ம வீட்டுல இருந்து ஆட்டி எடுத்து போகணும்.
இங்க இருந்தா
அங்க தாய் வீட்டுல இங்க வா, நீ கிட்ட நில்லு, பேர் வைக்கணும்னா நம்ம போனோம்.
ஆமா.
அவ வீட்டு வாரிசு சுமக்கம்.
ஐயோ ஐயோ
கார்த்தி மாசம் இந்த பேர் அந்த பையன் நல்லா கூட எதுவும் நடக்காது, அந்த பையனுக்கு மாலை போட்டு விட்டுடுவாங்க.
ஐயோ,
ஐயோ இந்த குளிர்ல அந்த பையன் ஒல்லி நிப்பான் பாரு.
எதுக்கு மாலை போடுறாங்க?
ஐயப்பனுக்கு வேண்டுதல் கிடையாது.
ஆ
ஏன்னா பிப்ரவரி முப்பத்தி ரெண்டாம் தேதி கிடையாது, முப்பத்தி ரெண்டு பிப்ரவரியா,
எங்கடா இருக்குது?
பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கோயிலுக்கு போறோம். நீ துண்டுறதுக்கு மிச்சரு பெச்சுட்டு ஜோல்னா பைய நெய் தேங்காய் கால் சவரம் மோதம் இதெல்லாம் ஐயா ஐயப்பன் கேட்குறாரு. இதெல்லாமா கேட்க ஒரு ஒரு கிலோ மாவு ஆப்பிள்
ஐயோ ஐயோ எப்பா,
எதுக்கு கேட்கணும்?
ஏன் கேட்கணும்? எதுக்கு சாமி கேட்டுச்சா?
ஏன் கேட்கணும்? எதுக்கு வருவாளுங்க ஆத்தா வீட்டுக்கு?
கேவான்தான் கேள்றா கேள்றா.
ஏன் வந்து
அண்ணி, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யார் அண்ணி இருக்கிறாங்க உங்களை தவிர? நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி வருவேன்?
ஏமா
என் தாய் வீடு தானே தேடி வருவேன் அண்ணி.
எங்கனா போடிய, இங்க ஏன் வந்த?
குதிரை நரியோ யானை நரியோ வாரி போனிய சீர்வரிச அன்னி போதும்னு வச்சுட்டு போத்தானே அண்ணன் வாழ்வான்னு. இதுக்குள்ள என்ன, எனக்கு மிக்சி பத்தல, எனக்கு வாட்சிக்கு மிக்சர் பத்தல, எனக்கு ஐந்து பாக்ஸ்
வானான்னு சொல்லடா,
வாங்கி நின்னுக்குன்னே போட்டு எடுக்குது வாஷிங் மிஷின்.
வானான்னு சொல்ல. குடு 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 குடுன்ட்டா.
ஒண்ணுன்னா வானான்னு இருப்பேன். அவன் பாவம் கடன் வாங்கின வீட்டை கூட அடமானம் போட்டுக்கிறான். இன்னும் பொண்டாட்டியை தான் எங்கே கொடுக்க, எனக்கு தான் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஏய் இப்ப என்னடி வேணும் உனக்கு?
அண்ணி, என் பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி, பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. ஒருவேளை கஞ்ச கூழ இருந்தா என் பிள்ளைங்களுக்கு ஊத்துங்க அண்ணி.
பாருடா.
அவங்க பசியை போக்கிட்டு நான் இந்த இடத்துல இல்ல, நான் போயிட்டு அண்ணி என் பிள்ளைங்களை.
எப்படி எப்படி
தம்பி அச்ச மண்டபம்.
கீழே போயிருக்கணும் அந்த குழந்தை.
குடுமா இதெல்லாம் குடு, அடி இல்ல. இப்ப இப்ப
தம்பி அத்தை தம்பி அத்தை தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத அத்தை தம்பி.
நல்லா தான் இருக்குது. இதுக்கா பசிய?
அதுக்கு எஸ் எஸ் வந்து ஐயோ இப்படியே குத்துறான், இப்படியே குத்துறாமா, இப்படியே குத்துறாமா, ஊரு ஊரா இப்படியே குத்தி என் வாயை வீங்க வச்சிடுறா.
நான் குத்து நீ குத்து
நாளைக்கு ஆட்சி
சரிடா. பசி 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 அவன் தேடி வந்துட்டான்.
இரு வரேன், இங்க நில்லு. அந்த அம்மா கூப்பிடுறாங்க பாரு, பாத்துக்கினே. அம்மா கெட்டு நொந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்னுவாங்க. ஏழு மக்களை வச்சுக்கிற தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அந்த பாவி ஒரு வேளை கஞ்சி உங்களுக்கு ஊத்த மாட்டேன். அவன் அண்ணனை கட்டிக்கலன்னு அவன் மேல கோவம், அதனால உன்னை பழி வாங்குற அம்மா.
நீ எடுத்து சொல்லக்கூடாதடா,
அவன் போடுற சாப்பாட்டுல விஷ வச்சு சா வச்சிருவாரு. இந்த பாயம் உயிரை போட்டா இன்னும் நாற்பது ரைட்டு இருக்குதும்மா இந்த வருஷத்துல.
அழாதடா.
தானாவே வந்து இந்த பணியில நான் ஏன் அழ போறேன்? ஏழு மக்களை இட்டுக்கணும் வந்திருக்கிறேன். அந்த பாவி சாப்பாடு போட மாட்டேன். உங்களுக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டாமா? ஏழு மக்களை இட்டுக்கணும் என் வீட்டுக்கு வா. இந்த பாவி நான் பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு ஒரு வேளை சாதம் போடுறேன்.
உங்களுடைய வீட்டுக்கா ஐயா? என் அண்ணன் யாரு? தாராள பிரபு. இந்த நாட்டு மக்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கிற தாராள பிரபு. ஒரே ஒரு தங்கச்சி கெட்டுன்னு வந்து வந்துட்டேன். அவளுக்கு ஒருவேளை கஞ்சா கூழ ஊத்துறனு இந்த நாட்டு மக்கள் என் அண்ணன் இழிவா பேசக்கூடாது.
சைலன்ஸ்.
அந்த சொல்லி என் அண்ணனுக்கு வேண்டாம் ஐயா. நல்லதோ கெட்டதோ நான் என் வீட்டிலே இருந்து முடிச்சுக்கிறேன் ஐயா.
அம்மா, உள்ளூர்ல அண்ணன் வீடு இருக்கும் பொழுது மாற்றான் வீட்டுல சாப்பிட்டா என் அண்ணனுக்கு இழிவு வரணும், நீ சாப்பிட வரமாட்டேன்னு சொல்றியம்மா. இதெல்லாமாம்மா பாசம். கேட்டுக்கணியா தேவடியா?
ஏய்
தெய்வம் காட்டு காக்கல, தெய்வம் கோயில் இல்ல.
இல்லடா, அத சக்கத்துல மொன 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 மொனன்றாளுங்க என்னன்னு தெரியலையே, அதனால பாத்துட்டு வந்து.
அம்மா, வீடு தேடி வந்தவங்களுக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
என்னடா வந்துட்டா? ஆமா, அதனால
அதனால அவளை விடு, உன் அண்ணன் செத்தான், அவளை பழி வாங்குற. அந்த குழந்தைங்க முகத்தை பாருமா, ராமர் பாலம் கட்டுற குரங்கு வரல, அது மாதிரி இருக்குது.
ஐயோ அத்தை பார்த்தா கூட பாவமா, இத்த பார்த்தா பாவமோ வரமாட்டுது. நல்லா துண்ணு போட்டு சொல்ல மாட்டேன். எதிர் திம்ஸ் காட்ட மாதிரி இந்த கலட்டை வந்து ஆகி பிடிச்சி போறாது. இப்படி இப்படியே அந்த கணிச்சு போரு அந்த பொண்ணு கம்பல்ல என்ன ஆட்டம் ஆடுன்ற இன்னைக்கு?
நான் கூட லெவல் அடிச்சோமா.
என்ன ஆட்டம் ஆடுற இன்னைக்கு? இது வந்து இப்ப வந்து
இப்ப வந்து மேல
ஒரே ஒரு சுத்து சுத்துது, ஒரு டான்ஸ் ஆடி திரும்ப ஒரு சுத்து சுத்து உள்ள ஓடிடுது.
இதை மறந்துட்டியே. ஆமா, அதனால இந்த மக்கள் பசி தீர ஏதாவது
அதனால இர ஏதாவதா ஏன்டா இது போட்டா நான் என்னடா பண்றது? நான் என்ன வரங்க வரலாம் வாங்கி ஓடுறதுன்னா சத்திரமா இது. சரிடா, என்னதான் இருந்தாலும் பாவம் பழகுது.
குழந்தைங்க
பிரியாணி ஆக்கி போடாத்து.
கேட்டியா கேட்டியாடா?
எனக்கு மட்டன் பிரியாணி தான்.
அத்தை எங்க தம்பி
சிக்கன் ரைஸ் வாங்கணுமா?
நான் வேணுமா? என்ன வேண்டாம்? என் சேட்டு. அத்தை கோதுமை ரொட்டி சுட்டு போட அத்தை. டேய், இதுங்களை பார்த்தா வேற பாவமா இருக்குது. நீ என்ன பண்ற? நான் அரண்மனை பின்னாடி போ.
ஆ என்னன்னு கேட்கற போறேன்.
என்ன கேக்குது அம்மா? என்ன அவசரம் உனக்கு? என்ன அவசரம்? என்ன அவசரம் உனக்கு?
அதான் அவசரம். வாயில என் கோலை விட்டு ஆட்டம் ஆடுங்கடி கொஞ்ச நேரம். ஆ
டேய், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடுத்து கௌரு மாவு பாரு, கௌரு மாவு.
கேழ்வரகு மாவு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆச்சுது.
ஆமா ஆமாண்டா, நல்லா இருக்குது அது.
நான் ஓத்தா விட்டுன்னு குச்சி அந்த கொட்டின பாரு, கையலே வேற காரு விட்ட நடக்குது.
இல்லை டேய், நல்லா இருக்குது அது.
ஏய் புழுவும் பூச்சி நெஞ்சு கலக்குது அதுல.
சீ, வாய மூடு.
அப்படி சரியா நீ சொல்ற நான் செய்யறோம். சரி எடுத்தாரேன்.
இந்த பார், இஸ்து வச்சு அறுத்துருவேன்.
ம் உனக்கு முன்னாடி டாக்டர் முந்திக்கிறாரு சொல்லு நீ.
இங்க பாரு, அங்க போயிட்டு அந்த கெவுரு மாவு எடுத்துட்டு வா, நல்லா இருக்குது.
சரி கெவுரு மாவு எடுத்தாரேன்.
அது மட்டுமா எடுத்துக்கிட்டு அப்படி இந்த பக்கம் போ. இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு சட்டி இருக்குதுடா, பழைய சட்டி, நல்லா இருக்குது.
நம்ம கேரோட்டு குழம்பு வைப்போமா அந்த சட்டியா? கேரியல்னு இருக்குமே கேரோட்டு குழம்பு.
ஆ, அது தாண்டி செல்லம் பட்டு
ஏண்டியா அதுல வந்து ஓட்ட ஓட்ட ஆயிரம் சில்லி விழுந்து போச்சு
சீ வாய மூடு. நேரத்துக்கு கூட நான் தான் கஞ்சி காசி ஊத்துனேன். என்ன தாண்டா நீ புதுசு புதுசா சொல்ற?
அதுலயா?
போய் எடுத்துட்டு வாடா.
சரி.
எடுத்துட்டு வந்து கூட சாப்பிட்டு போ. போ செல்லம், போ. இங்க வா. ஆச்சா
ஐயோ கடவுளே, இந்த தேவடியாலான குத்தனம் பண்ணி நானே அடுப்பு மூட்டை வச்சாச்சு. ஐயோ இந்த போட்டைங்க கூட சேர்ந்து நம்மள போட்டி ஆக்கிடுவாங்க பாருங்க. அம்மா ஐயோ அந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுமோ?
பட்டே, நேத்து தாண்டா உடையரோட செஞ்சு புது பானைல பார்த்து பத்திரம்டா.
புழு இதுவா?
ஆமா,
இதுல எப்படி கொதிக்க வைப்பாங்கன்னு நீ வந்து பாரு.
யாரு வீட்டை நடக்கும் எப்படியா சொல்றா? சோத்துல விஷம் வச்சா கூட வச்சிடுவா. எப்படியா பேசி கேட்டு இந்த டப்பா எடுத்து பேக்கில் வை, பாத்துக்கால தண்ணி வச்சு மொத்தத்தில் எடுத்து போகலாம்.
எதுக்கு பாத்துடா?
நடிச்சு எப்படியா முன்ன பின்ன வச்சிருந்துரு.
ஏய்
எந்த பக்கம் பின்ன ஓட்டல் அதுக்கு இது நான் வைக்க நான் கடவுளே.
நேரா வெயிடா, நேரா வெயிடா,
அது வைக்கி வைக்கின்னு போச்சு.
நேரடா பொட்ட.
எம்மா எம்மா எப்படியா
என்னடா?
அடுப்பு மூட்டிட்டேன்.
ஆ
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கேழு வரக்கு மாவு ஆயிரம் சில்லி விழுந்த பானை எடுத்தாந்து வச்சுட்டேன்.
ஆமா ஆமாண்டா. சரி
குழந்தைங்க ப பசுவோடு உக்காந்துக்குது.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஒரு பத்து சவுக்கு கட்டடே
தோட்டப்ப கட்டையாலே அடிப்ப உன்னை.
சுப்ராயா,
வாடா பொட்ட. டேய் இங்க வா. என்ன எடுக்க போற?
எண்ணெல்லாம் வேணாம், சவுக்கு கட்டை.
ஆ யாரு? நீ சம்பாரிச்சியா? நீ எடுத்து வந்து போட்டியா?
நான் இல்லைம்மா,
வாத்தா போட்டாலா, உங்க அப்பா போட்டாலா, உன் சித்தா போட்டாலா, அவ போட்டாலா, இவ போட்டாலா, இவ போட்டாலா, இவ போட்டாலா? நான் போட்டேன்டா.
யாரும் போ இல்லை. உங்க ஓத்தா போட்டாளா?
ஆமா நான் போட்டேன்டா.
உங்க ஓத்தா விட்டதா ஏதாத்தா உங்க அண்ணன் டீ ஷர்ட் கொட்டினானா விஜய் நடிச்சவடியா
யாருக்கு விதில்ல கேப்பாளுங்க?
அப்படின்னு கேட்பாங்க. நான் அது மாதிரி கேட்டு ஐயோ சோத்துல விஷம் வச்சிட போறேன் நான், அது முன்ன கேட்பேனா நான்?
எவெல்லாம் கேட்க சொல்ல பாப்போம்.
சரி வீடு வீட்டுக்கார வர வரைக்கும்
டேய் நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் கட்சி ஆச்சுன்னா நான் எங்க போறது? எங்கடா போறது?
எங்கன்னா ஊர் மேலே போறது
ம் அதே தொழில் எனக்கு. டேய்
என்ன எடுத்தாரா
ஏதாச்சும் வாழ மாட்டேன் கீழே மாட்டேன் கிடக்கும் போது போடு.
வாழ மட்டை
ஆமாண்டா போடா.
போற இறைச்சவையா. ஐயோ வாயை காட்டுறாரு. அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு போட்டியோ, யாரு வீட்டை நடக்க இது மாதிரி கொடுமை. ஆயிரம் சில்லி விழுந்த பானை கொடுத்துக்கிற. பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அழைச்ச கேழ்வரகு மாவு கொடுத்துருக்குற. பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறாள். தேவடியா எப்படி எங்க தேவடியா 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 தேவடியா.
ஏன்டா பொட்ட பொட்ட பொட்டை பொட்டை ஏன்டா பொட்டை? ஒன்னே ஒண்ணு கேக்குற பதில் சொல்லு. ஏன்டா அவளுக்கு அப்போ போனா அவளுக்கு இப்ப வரையும் சப்போர்ட் பண்றியே, உனக்கு அவளுக்கு என்ன கனெக்ஷன்? அவளை வச்சிருக்கிறியா?
ஐயோ அம்மா, அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன் சப்ப.
என்னடா? ஏன்டா அப்ப என்ன வச்சுக்கிறியா? என்ன வச்சுக்கிறியாடா?
என்ன புடிச்சு கிடக்குற?
ம், சரி சரி, பத்த வைக்க சொல்லு.
இரு வரேன். என்னடா புத்தி வத்தி போட்டு என்ன
டே பத்து படி சொன்னாங்க யாருன்னா. டே குச்சி வச்சிருந்தா கொடுங்களா குச்சிய?
பனியில எல்லாரும் மக்கி போயிருக்குதுங்க. வா,
அத்தை, எங்க தம்பி குச்சிக்குது அத்தை, வத்தி குச்சி.
என்ன குச்சிப்பா வச்சுக்கிறியா?
இந்த வயசுல தூக்கி முடியுதாது.
இல்ல தடி தான் வச்சுக்கிட்டு பத்த தடி தடி வச்சுக்கிட்டு.
அம்மா,
என்னடா
இந்த வீட்டுல பிறந்த பெண்ணு யாரு?
அவதான்
இந்த வீட்டுல விளக்கு விளக்கேற்ற வந்த பொண்ணு யாரு?
நான் தான்டா.
நீ ஏத்தி தான் அம்மா திக்கு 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 தீ எரியுது. அதனால பத்த வை இந்த வாழைப்பழம்.
நானா நானாடா?
உன் பத்தினி தினத்துல சென்னா வரத்துல நீங்க தான் பார்க்கணும்.
ஏன் அவ பத்த வச்சு ஆவாதா?
அது பிறந்த பொண்ணு பத்த வைக்க கூடாது. செல்வன் அங்க போயிட்டேன்டி. வா, அப்படியே வரணும்.
படி
வா.
டேய் குச்சி தையல்றான்.